அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் என்றாலே பெருமாளுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதுவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி நாள், மிகவும் விசேஷமான நாள். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்திருந்து பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லி நம்ம வழிபடும் போது இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நம்ம விரதம் இருந்த பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் விலகி சொர்க்கத்தை சென்றடைவோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, தீராத நோய்கள் தீரும், அதே போல் சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு அற்புத பலன்களை கொண்ட இந்த நாளில் நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் பார்த்திங்கன்னா மூன்று கோடி ஏகாதசிகளை பெருமாளை வணங்கியதற்கு சமம். இந்த இரண்டு தீபத்தை பெருமாளுக்கு முன்னாடி நம்ம ஏற்றி வைக்கிறது அந்த ஒரு சிறப்பான ஒரு பாக்கியத்தை நமக்கு பெற்று கொடுக்குங்க. இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம வந்து விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாதவங்க சுத்தபத்தமாக இருந்துட்டு நாளை முழுவதும் பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நாளைக்கு காலையிலையுமே இந்த தீபத்தை ஏற்றலாம், மாலை நேரத்திலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படுது. பெருமாளுக்கு மிகவும் விருப்பப்பட்டது இந்த மூன்று பொருட்களும். இந்த மூன்று பொருட்களை வைத்து நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டில் வந்து வற்றாத பண வரவும் செல்வ நிலையும் ஏற்படும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, பொருளாதார வளர்ச்சி ஏற்படுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான இதில் நம்ம இந்த தீபத்தில் சேர்க்கக்கூடிய இந்த மூணு பொருட்களுடைய சிறப்பு இதெல்லாம் இதில் இருக்குது. இந்த மூணு பொருளையும் பொடியாக்கி அதை பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் கலந்துக்கோங்க. இப்படி கலந்து வச்சதுக்கப்புறம் சுத்தமான ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை வந்து எப்பொழுதுமே நம்ம அகல் விளக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்னா தண்ணீரில் வாஷ் பண்ண பிறகு தான் யூஸ் பண்ணணுங்க. அப்படி பண்ணாதான் நமக்கு அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால் ரெண்டு அகல் விளக்கையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு, இப்போ நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் பொடிச்சு வச்சுருக்கீங்க பாருங்கள், கலந்து அந்த எண்ணெயை அந்த அகல் விளக்கில் ரெண்டுத்துலேயுமே ஊற்றி தீபமாக ஏற்ற வேண்டும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தால் பெருமாள் படத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டு தீபத்தையும் பெருமாளை பார்த்தது போல் ஏற்றுங்க. இல்லைன்னா வடக்கு பக்கம் பார்த்தது போல் ஏற்றுங்க. சப்போஸ் பெருமாள் படம் இல்லாத பட்சத்தில் மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்படி ஏற்றி வச்சுட்டு நாளைக்கு கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சே தீரணுங்க. பெருமாளுக்கு மிகவும் பிடித்த அவுள் பாயசம் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவுள் பாயசம் பண்ண முடியாதவங்க அவலை தண்ணியில் ஊற போட்டு அதை நல்லா வந்து வடிகட்டிட்டு அதில் தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சம் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கலந்து அதை வந்து ஒரு லட்டு மாதிரி பிடிச்சி பெருமாளுக்கு வந்து அந்த விளக்கு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கு முன்னாடி நெய்வேத்தியமாக வைங்க. ரொம்ப ரொம்பவும் நல்லதுங்க. பெருமாள் விருப்பப்பட்டு எடுத்துப்பாங்க, நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவாங்க. அதுபோல் அந்த ரெண்டு விளக்குக்குமே பார்த்தீங்கன்னா துளசி இலையாலான மாலை சாற்றி வழிபடுங்க. துளசி மாலை நாளைக்கு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு இலையாவது கிடைச்சதுன்னா பெருமாளுடைய நெய்வேத்தியத்தில் ஒரு இலை வைங்க. அதே போல் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த ரெண்டு தீபத்துக்கும் ஒரு ஒரு இலையை வச்சு வழிபடுங்க. நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்று துளசியை பறிக்கக்கூடாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சுன்னா இன்றைக்கே துளசியை பறித்து வச்சுக்கோங்க. அதே போல் உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருக்குது, இல்லை துளசி செடி இருக்குதுன்னா அந்த துளசி செடிக்கு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றணும். சுத்தமான அகல் விளக்கில் உங்கள் வீட்டில் நெய் இருந்துச்சுன்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்கனவே பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பொடியை இந்த எண்ணெயில் தூவி தீபமாக ஏற்றி துளசி செடிக்கு முன்னாடி வைங்க. இப்படி வைப்பதின் மூலமாக சகல ஐஸ்வர்யங்களும் நம் இல்லம் தேடி வருங்க. பெருமாளுடைய பரிபூரண அருளும் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் நம் வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் கிடைக்கும். வறுமை என்பதே இருக்காதுங்க. செல்வ செழிப்போட மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். விரதம் இருக்கிறவங்களும் பண்ணலாம், இல்லாதவங்களும் கண்டிப்பாக தாராளமாக நாளைக்கு காலையிலேருந்து இரவுக்குள்ளே இந்த ரெண்டு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடுங்கள். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ சொன்ன தீபத்தை வந்து நீங்கள் வந்து வைகுண்ட ஏகாதசியை தொடர்ந்து நாற்பத்தி மூணு நாட்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றி வைத்து கொண்டே வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து பண கஷ்டமும் விலகி லட்சுமி கடாட்சம் கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாது, வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, நிம்மதி, பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அதனால் மறக்காமல் இந்த வழிபாடு பண்ணுங்க. மிகவும் எளிமையானது தான். விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் இந்த தீபத்தை நாளைக்கு கட்டாயமாக உங்கள் வீட்டில் வைத்து வழிபடுங்க. நாற்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்து ஏற்றும்போது மாதவிடாய் பிரச்சனை வந்ததுன்னா அந்த மூன்று நாளை விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் ஏற்ற ஆரம்பிக்கலாம். கணக்கு நாற்பத்தி மூணு நாட்கள் தொடர்ந்து ஏற்றணும். வேறு ஏதாவது இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு ஏதாவது வந்தால் கூட அங்கே போயிட்டு வந்த அந்த நாளை விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் ஏற்றி இதை வந்து தொடர்ந்து வழிபடும்போது கண்டிப்பாக கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் இதனோட பலனை. இந்த தீபத்தை தொடர்ந்து நம்ம வீட்டில் ஏற்றி வைப்பதின் மூலம் மகாலட்சுமி தாயார் நம் இல்லத்திலேயே வந்து ஐக்கியமாயிடுவாங்க. மிகவும் விருப்பப்பட்டு நம் இல்லத்திலே இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு வரும், நான்வெஜ் சாப்பிடும்போது இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தொடர்ந்து காலையில் ஏற்றி வச்சிங்கன்னா காலையில் இந்த தீபத்தை ஏற்றி வச்சதுக்கப்புறம் நீங்கள் மதியம் தானே, மதியம் இல்லை இரவு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு மறுநாள் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக வீடெல்லாம் வா வாஷ் பண்ணி விட்டுட்டு திருப்பி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இதில் எந்த தவறும் கிடையாது. தொடர்ந்து நாற்பத்தி மூணு நாட்கள் நீங்கள் ஏற்றணும். ஏற்றி பாருங்கள், ஒரு மிகப்பெரிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.